அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாதாம் பருப்பு சாப்பிட்றனால நம்மளுக்கு வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது, அது யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதில் என் அது சாப்பிட்றனால என்ன தீமை இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாதாம் பருப்பு வந்து நீங்கள் வந்து நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா ஊற வச்சுமே நம்ம சாப்பிட்லாம். பாதாம் பருப்பை அப்படியே சாப்பிட்றத விட நம்ம ஊற வச்சு சாப்பிட்றது தான் நம்ம உடம்புக்கு வந்து நிறைய ஆரோக்கியத்தை கொடுக்குது. ஊற வச்ச பாதாம் வந்து நமக்கு ஈஸி ரொம்ப சீக்கிரமாகவே செரிமானம் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் ஊற வச்ச பாதாமில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து இருக்குது. காலையில் வெறும் வயிற்றுல வந்து ஊற வச்ச பாதாம் பருப்பை சாப்பிட்டா உடம்புக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துமே கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. எலும்பு மற்றும் தசை கூட நல்லா வலு சேர்க்கும். கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும் இந்த ஊற வச்ச பாதாம் வந்து ஹெல்ப் பண்ணுது. அது வந்து விட்டமின் ஈயோட அளவை வந்து அதிகரித்து நமக்கு வந்து கொலஸ்ட்ராலோட அபாயத்தை குறைக்கிது. உடல் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும், நச்சுக்களை வெளியேற்றத்திற்கு, கண்ணோட ஆரோக்கியத்திற்கு கூட இந்த ஊற வச்ச பாதாம் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. பாதாம் வந்து பொதுவாகவே நம்ம எல்லாருமே காலையில் வெறும் காலையில் தான் நம்ம சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட முடியலன்னா நைட்டும் கூட சாப்பிட்லாம். அது வந்து நம்ம தூக்க சுழற்சியை சரி பண்ணுறதுக்கு வந்து அது ரொம்ப உதவுது. அது மட்டும் இல்லாமல் கால்சியம் மற்றும் மெக்னீசியமும் அதில் நிறைய நிறைஞ்சிருக்கு. அதனால் காலையில் சாப்பிட முடியாதவங்க நைட்டுமே கூட சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாதாம் யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிபி உள்ளவங்க, பிபினால் டேப்லெட் சாப்பிட்றாங்கள அவங்க வந்து பாதாம் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒத்த தலைவலி பிரச்சனை இருக்கவங்க வந்து ஒற்றை தலைவலி பிரச்சனை இருக்கவங்களும் இந்த பாதாம் பருப்பு வந்து சாப்பிடக்கூடாது. இதனால் என்ன தீமைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதாம் பருப்பு வந்து அதிகமாக உட்கொள்கிறனால மலச்சிக்கல், செரிமான பிரச்சனை, ம அது மட்டும் இல்லாமல் வயிற்றுப்போக்கு, வயிற்று வலியும் கூட வருது. அதனால் அளவாக சாப்பிட்டுக்கிறது நல்லது. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.